கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, ஒரு வல்லமையான அபிஷேகம் உனக்கு தேவை. அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் சிம்னாத்துக்கு புறப்பட்டு போக புறப்பட்டார்கள். அவர்கள் சிம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, அது இதோ கர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. நியாயாதிபதிகள் 14:5. தேவன் சிம்சோன் மூலமாய் நடப்பித்த வல்லமையான செயல்களுக்கு அல்லது அற்புதங்களின் ஊழியத்திற்கு இதுவே துவக்கமாயிருந்தது. பாலசிங்கத்தோடு உள்ள அவனது நேரடியான இச்சந்திப்பு அவனை முற்றிலும் எதிர்பார்த்திராத ஒன்றாயிருந்தது. திராட்சை தோட்டங்களில் ஒரு சிங்கம் ஒளிந்திருக்கும் என்று ஒருவரும் ஒருபோதும் கற்பனை செய்து கூட பார்த்திருக்க முடியாது. இதேபோல் நம் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நாம் எதிர்பாராத திக்குகளிலிருந்தும் சற்றும் எதிர்பாராத விதத்திலும் சோதனைகள் திடீரென்று நமக்கு எதிரிட்டு வரக்கூடும். இருப்பினும் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். நியாயாதிபதிகள் 14:6. கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாக அவன் மேல் இறங்கியதற்கான ஒரு காரணம் அவனுடைய கையில் ஒன்றுமில்லாதிருந்ததே ஆகும். பல சந்தர்ப்பங்களிலும் நம் சோதனையின் இக்கட்டான நேரத்தில் கிருபையின் ஆவி நம்மேல் இறங்காமற் போவதின் காரணம் பிரதிஷ்டை பண்ணப்படாத ஏதோ ஒன்று நம் கையில் இருப்பதே ஆகும். தேவ சமூகத்தில் நம்மை நாமே வெறுமையாக்கி தேவனை ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக அனுபவிப்பது எவ்வளவு பெரும் பாக்கியம். பெரிதான ஒரு சோதனையை நாம் சந்திக்கும் போது நமக்கு தேவையானது வல்லமையான அபிஷேகமே அன்றி அதைவிட பெரிதும் சிறிதுமான வேறொன்றும் அல்ல. முதலாம் நூற்றாண்டின் சபை பெரிதான உபத்திரவத்தை சந்தித்த போது அவர்கள் எல்லார் மேலும் பெரிதான கிருபை உண்டாயிருந்தது. அப்போஸ்தலர் 4:33. அன்பான தேவ பிள்ளையே, தாயின் கர்ப்பத்திலேயே தேவன் சிம்சோனை தெரிந்து கொண்ட போதிலும் அவன் அவரிடத்திலிருந்து இந்த வல்லமையான அபிஷேகத்தை பெறும் வரை அவனது ஊழியம் துவங்கவில்லை. நம் ஆண்டவரின் ஊழியமும் அப்படியே. இந்த அபிஷேகம் அவனை பாலசிங்கத்தை வெற்றியுடன் எதிர்கொள்ளச் செய்தது. அதுபோன்றே தேவன் நம்மை மேலான உன்னத அழைப்பினால் அழைத்திருக்க கூடும். என்றாலும் நமக்கு வரும் சோதனைகளை நாம் மேற்கொள்ளவும் எஜமானுக்கு உபயோகமான கனத்திற்குரிய பாத்திரமாக நாம் மாற்றப்படவும் வல்லமையான அபிஷேகம் நமக்கு தேவை. ஆமேன்.